முள் சீத்தாப்பழம் பல அபூர்வ சத்துக்களையும் அதுக்கப்புறம் மருத்துவ குணங்களையும் கொண்டதுங்க. முள் பார்த்தோன்னா அந்த முள் சீத்தாவோட இலைகள், பட்டைகள், மரம், பழம், விதை, வேர் அப்படின்னு எல்லா பார்ட்ஸுமே பல்வேறு நோய்களுக்கு மருந்தாவே இது பயன்படுது. வைட்டமின் ஏ, பி காம்ப்ளெக்ஸ், அதுக்கப்புறம் புரோட்டீன், நார்ச்சத்து நிறைஞ்சிருக்கு. முக்கியமா இதுல இருக்கக்கூடிய ஆன்டி ஆக்சிடென்ட்கள் அதுக்கப்புறம் புற்றுநோயை கட்டுப்படுத்துது. வயிறு, மார்பு, நுரையீரல், கணையம், மலக்குடல் இந்த மாதிரி 12 வகையான புற்றுநோயை இது வந்து கட்டுப்படுத்தக்கூடியதுங்க. புற்றுநோய்க்கான கீமோதெரப்பி முறையை பயன்படுத்தினா முடி கொட்டுறதுல இருந்து உடல் இளைத்தல் இது எல்லாத்தையுமே மேலும் பல பக்க விளைவுகளும் இதுல உண்டாகும். ஆனா முள் சீத்தா வந்து அந்த மாதிரி பக்க விளைவுகளை ஏற்படுத்தாத ஒண்ணு அப்படின்னு சொல்லப்படுது. குழந்தைகளுக்கு ஏற்படக்கூடிய சளி, காய்ச்சல் இந்த மாதிரி தொந்தரவுகளையும் முள் சீத்தா பழம் சரி செய்யுதான். பெண்களுக்கு ஏற்படக்கூடிய தைராய்டு பிரச்சனையையும் கூட இந்த பழம் குணப்படுத்துதுன்னு சொல்லப்படுது. 10ல இருந்து 12 முள் சீத்தா இலைகளை 1 லிட்டர் தண்ணீர்ல போட்டு அதை அரை லிட்டர் ஆகிற வரைக்கும் கொதிக்க விடணும். அதுக்கப்புறம் அதை காலை, மதியம், இரவு அப்படின்னு 3 வேளைக்கும் எடுத்துக்கணும். சரியான முறையில மருத்துவரோட ஆலோசனை பேர்ல எடுத்துக்கிறது நல்லது. இந்த பழத்தை முறையா சுத்தம் செஞ்சு அளவா பயன்படுத்துறது ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த பழமும் இதோட இலைகளும் நிறைய உடல் நல கோளாறுகளை வந்து தீர்க்கக்கூடியதான். நம்ம நாட்டுல முள் ஆத்தன்காய் அப்படின்னும் இதோட பெயர்ல மக்களோட பயன்பாட்டுல இது இருக்குங்க. பழத்தோட மேற்புறத்துல வந்து பலாப்பழம் மாதிரியே இது காட்சியளிக்கும். ஆனா கொஞ்சம் அதிகமான இடைவெளியில தான் முட்கள்லாம் இருக்கும். முள் சீத்தாப்பழம் கேரளா அதுக்கப்புறம் கன்னியாகுமரி பகுதிகளில் இயற்கையாவே விளையக்கூடிய ஒண்ணு. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.